Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது கடந்த சில நாட்களாக ஒரு பெரிய பரபரப்பான ஒரு சம்பவம் அரங்கேறிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து அவன் கட்சி நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு எல்லாம் ஆலோசனை எல்லாம் நடத்திட்டு ராத்திரி பகலாக ஆலோசனை நடத்துகிறாரு, தொடர்ந்து ஆலோசனை நடத்துகிறாரு. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் தெருவும் திண்ணையுமாக, நான் ஏற்கனவே சொன்ன டயலாக் தான், தெருவும் திண்ணையுமாக போகக்கூடிய லெவலில் இப்போ உட்கார்ந்துருக்கார். என்ன விஷயம்னா, நாங்கள் வந்து ஒரு பெரிய வலுவான ஒரு அணியை அமைக்க போகிறோம், பாஜக கூட்டணிலேருந்து வெளியே வந்தார். பொதுவாக பாஜக கூட்டணியை பற்றி ஒரு தகவல் சொல்லணும். எப்படின்னா, எந்த சூழ்நிலையிலையும் பாஜக கூட்டணி தேசிய அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்குல்ல, அதுலேருந்து எந்த கட்சியுமே நீங்கள் வெளியே போங்கன்னு வெளியேற்றினதாவே கிடையாது, வெளியேற்ற மாட்டாங்க. ஒரு கட்சி உள்ளே வரும், வரும்போது வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவாங்க, வேணும் சேர்த்துக்குவாங்க. அப்புறம் வந்து அந்த கட்சி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு நான் வெளியே போகிறேன்னு சொல்லுவாங்க, சொல்லிட்டு போவாங்க. அப்பவும் அதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க, சரி போயிட்டு வான்னு விட்டுருவாங்க. நீ வந்து இங்கே தான் இருக்கணும்னு அடம் பிடிக்க மாட்டாங்க. சரி ஓகே, அவன் இருக்கலைன்னா விருப்பப்படலைன்னா நம்ம என்ன செய்ய முடியும், விட்டுருவாங்க. இது வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கொள்கை. அவங்க வந்து இதைத்தான் காலங்காலமாக பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, அந்த கூட்டணியில திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணி அதுக்கு உள்ளே இருந்துச்சு. அதான் அதிமுகங்கிற பேர்ல அதுல இருந்தாங்க. நாலு வருஷம் அவருக்கு முதலமைச்சருக்கு நாற்காலியில உட்கார்றதுக்கு மோடி தேவைப்பட்டாரு, அவரை கரெக்டாக பயன்படுத்திட்டாங்க. அதுக்கு முன்னாடியே அவருக்கு அந்த நாற்காலியில, அதாவது அதிமுக சார்பாக அவர் முதலமைச்சராக ஆகிறதுக்கு அந்த அம்மா சசிக திருமதி சசிகலா அவங்க தேவைப்பட்டாங்க. அந்த அம்மாவுடைய ஆதரவு, அவருடைய காலில் விழுந்து எடுத்து ஆசீர்வாதம் வாங்கி அவங்ககிட்ட நம்பிக்கைக்கு பாத்திரமான ஆளாக நடித்து அந்த பதவிக்கு வந்துட்டார். அப்புறம் நம்பிக்கை துரோகம் அந்த அம்மாவுக்கு பண்ணார். அடுத்து அவருடைய பதவியை வந்து தக்க வைக்கிறதுக்கு நாலு வருஷமா நம்பிக்கையான ஆளு மாதிரி பாவலா காட்டி நடிச்சாரு பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட. அப்புறம் அவருக்கு துரோகம் பண்ணிட்டாரு. இந்த நாலு வருஷத்துக்கு இடையில அவருக்கு இடைஞ்சல் பண்ணாம இருக்கிறதுக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வந்து கூடவே இருக்கணுங்கிறதுல தெளிவா இருந்தாரு. அதுக்கு திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆதரவு, பாஜக தலைவர்களுடைய ஆதரவெல்லாம் அவர் வாங்கிட்டாரு. வாங்கி எல்லாம் பண்ணிட்டாரு. கடைசியில வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் துரோகம் பண்ணிட்டார். இப்படி ஒரு துரோகப்பட்டிய சரித்திரத்தை உடையவர் தான் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி. அவர் யாருக்குமே நல்லது செய்யதில்லை. யாருக்காவது செய்திருந்தா நீங்களே சொல்லுங்க, இந்த கட்சியில உள்ள இவருக்கு நல்லது செய்திருக்காரு, இந்த கட்சியில இவருக்கு, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது, சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதை பயன்படுத்தாம இருக்கிறது வந்து பைத்தியக்காரத்தனம், முட்டாள். ஆனா அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துற ஒரு நேர்மைத்தன்மை இருக்கணும்ல, அது இல்லை. அப்ப அதனால மக்கள் இப்ப வந்து நிராகரிச்சுட்டாங்க. இதுதான் உண்மையான நிலவரம். எடப்பாடி பழனிசாமி இன்னும் வரக்கூடிய இந்த இன்னும் நாலு மாசத்துல நடக்கக்கூடிய இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மூணாவது இடம் நாலாவது இடம்னு போய் கடைசியில வந்து தெருவும் திண்ணையுமாக அலையக்கூடிய லெவலுக்கு தான் அவருடைய எதிர்காலம் இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு. இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த கணிப்புல தெளிவா இருக்கேன். நீங்க வேணா வரக்கூடிய சூழ்நிலையில வரக்கூடிய தேர்தலுக்கு பிறகு என்ன ஆகுங்கிறத பார்ப்போம். இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இப்ப இப்ப கதறிட்டு கிடக்கிறார்ல, புலம்பிட்டு கிடக்கிறார்ல, அதுக்கு மூல காரணம் வந்து இந்த தேசியவாதிகள்னு சொல்லி சில பத்திரிகையாளர் இருக்காங்க. எல்லாரும் வந்து துக்ளக் ஆசிரியர் காலம் சென்ற சோ ராமசாமி ஆயிட முடியாது.
அது அது ஒரு அற்புதமான பிறவி அவர். அதெல்லாம் வந்து ஒரு வரப்பிரசாதம், தமிழகத்துக்கு கிடைச்ச வரப்பிரசாதம். அவர் வாழ்ந்த காலம் வேற முக்கியமான காலம். ஜெயலலிதா, கருணாநிதி, முக்கியமா கருணாநிதி, இந்த ஈவே ராமசாமி நாயக்கர், இந்த கும்பல்களெல்லாம் எதிர்த்து அவர் வந்து களம் கண்ட நபர். அன்னைக்கெல்லாம் யாரையும் எதிர்க்கவே முடியாது. இன்னைக்கு எதிர்க்கிறது பெரிய விஷயம் இல்லை, அன்னைக்கு எதிர்க்கணும். அதுக்கு அது எதிர்த்தாரு, அந்த ஆளுங்கட்சி எதிர்த்தாரு, கொள்கை ரீதியா நின்னார், சித்தாந்த ரீதியா கடைசி வரைக்கும் நின்னார், சாகு வரைக்கும் அவர் அதுல தெளிவா இருந்தார். எந்த இடத்துலயும் எங்கேயும் பெண்டாகல, வழியலை, வளையல, வழியலை. பேச்சுவார்த்தை நடத்தினார், கூட்டணியை உருவாக்குனார், எல்லாம் பண்ணினார். அந்த அந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு, அந்தந்த தேர்தலுக்கு தக்கவாறு அதெல்லாம் நல்லா பண்ணாரு. அதுலயும் ஒரு நேர்மைத்தன்மையை கடைபிடிச்சார். அவரை மாதிரியே நானும் இருக்கேன், நானும் அவரு தான் சொல்லிட்டு இப்போ சில பேர் அதாவது சொல்லுவாங்களா, நான் வந்து தேசியவாதி தான் அப்படிம்பாங்க. அனுகூல சத்துருக்கள் அப்படிங்கிற வரிசையில கரெக்டாக இருக்கும். நம்ம ரவி சார் சொன்ன மாதிரி அனுகூல சத்துருக்கள்ங்கிற பேரை தாங்குற மாதிரி, இல்லைன்னா அதுக்கு ஏத்தாப்புல சில ஆட்கள் வந்து பத்திரிகையாளருங்கிற பேர்ல இருக்காங்க. இவங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை தூண்டி விட்டு உசுப்பேத்தி, நீங்க வந்து Bjp க்காரங்கள, நீ உங்களுக்கு தெரியும், நீங்க Bjp க்காரங்க இப்படி தாங்க, நீங்க வந்து டெல்லியில வந்து பேசினா சரியாயிரும். இங்க அண்ணாமலை என்னங்க அண்ணாமலை, இவர் இங்க இப்படி சொல்லிட்டு தெரிவார், நீங்க பாருங்க முடிவெடுக்கிறதுல டெல்லியில தான் எடுப்பாங்க. உண்மை இப்ப இல்லை, கடந்த காலம். கடந்த காலத்துல பாஜகவுல முடிவெடுக்கிறது டெல்லி. முடிவு இப்பவுமே எடுப்பாங்கன்னு சொல்லிங்க, வச்சிடுங்க. ஆனா அந்த முடிவு வந்து இங்க மாநில தலைமைக்கு எதிராக எல்லாம் முடிவு எடுப்பாங்க. அவங்க சொல்ற முடிவை ஒபே பண்ணிட்டு போகக்கூடிய லெவல்ல மாநில தலைவர்கள் இருந்தாங்க தமிழ்நாட்டுல. இதுக்கு இதெல்லாம் மாறி போச்சு, அந்த காலமெல்லாம் மாறி போச்சுது. இப்ப அப்படி இல்லை. அண்ணாமலை என்ன ரெக்கமெண்ட் பண்றாரோ, என்ன சொல்றாரோ அதான் முடிவு, ஃபைனல் முடிவு அதான். ஏன்னா அவரு தான் பாஜகவை தாண்டி கட்சியை வளர்த்து கொண்டு போயிட்டு இருக்காரு. அத பாஜகவை தாண்டிய ஒரு உயரத்துல அவர் இருக்காரு. மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவனாக வந்து வந்துட்டாரு. அப்ப அவருடைய தலை இது என்னங்கிறது மத்திய தலைமைக்கு நல்லாவே தெரியும். அப்போ அண்ணாமலை என்ன விரும்புறாரோ அதை தான் அவங்க செய்வாங்க. ஏன்னா அதான் கரெக்டான பாதையில போறாரு, சரியான பாதையில கட்சியை வழி நடத்திட்டு போவாரு போறாரு தமிழகத்துல திரு அண்ணாமலை ஐபிஎஸ். அவருக்கு எதிராக எப்படி பண்ணுவாங்க? பண்ண மாட்டாங்க. இந்த அனுகூல சத்துரு ப சத்துருக்கள் இருக்காங்களா பத்திரிகையாளர்கள் பேர்ல, இவங்களுக்கு வந்து அது புரியல. ஆனா இவங்க வந்து நான் சோ மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆசைப்பட்டா போதுமா? அதை மாதிரி கொஞ்சம் அறிவும் ஞானமும் இருக்கணும்ல. இல்ல, இவங்க என்ன நினைச்சாங்க, கடந்த காலம்னு நினைச்சுக்கிட்டு உசுப்பேத்தி விட்டாங்க. சும்மா கிடந்த சங்க ஊதுனாங்க. இந்த ஆளுக்கு புத்தி வேண்டாமா நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு? இவர் வந்து அதுக்கு உடனே ஒரு மிரட்டு மிரட்டுனீங்கன்னா எல்லாம் தானா வந்துருவாங்க, வழிக்கு வந்துருவாங்க. வந்தா நீங்க ஒரு நாலு சீட்டு பாஜக கொடுத்தா போதும், அந்த நாலு சீட்டை வாங்கி அவங்க நிற்பாங்க. அந்த நாலு சீட்லையும் உங்க கட்சிக்காரங்களை வச்சு ஒழுங்கா கோஆப்ரேட் பண்ணாம தோக்க வச்சிருங்க. பழையபடி அதிமுக தான் அப்படி வேன் தலைமையில அதிமுக தான் சொல்லி ரெண்டு இடத்துலயோ நாலு இடத்துலயோ எப்படியோ Bjp க்காரன் உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்திருவான், நீங்க வெற்றி பெற்றுவீங்க. ஒரு நாலஞ்சு சீட்டு கிடைச்சு போயிடும். நான் தான் அந்த பக்கம் திமுக, இந்த பக்கம் நான் தான் அப்படின்னு சொல்லி நின்றுடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீங்க வந்து முதலமைச்சர் அப்படிங்கிற வேட்பாளர்ல கரெக்டா நிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கூலி கொடுத்துட்டாங்க. நீங்க கூவுவது கூவுவதற்கு தேவையான கூலி உங்களுக்கு வழங்கப்பட்டு விட்டது. அந்த கூலிக்கு நீங்க மாரடிக்கணுங்கிற வேலையில கரெக்டா இருக்காங்க. பிரதமராக நரேந்திர மோடி வரணும், ஆனா அண்ணாமலை முதலமைச்சரா வரப்படாது.
இந்த அனுகூல சத்துருக்கள்னு சொன்னோம்ல, இந்த பத்திரிகையாளனுடைய எதிர்பார்ப்பு. அதாவது பிரதமராக நரேந்திர மோடி வரணும், அதுல அது ஓகே. இல்லைன்னா கஞ்சி கிடைக்காம இவளுக்கு முறை ஒண்ணுமே கிடைக்காது. இந்த நாங்க தேசியவாதிகள்னு சொல்லக்கூடிய இந்த மட்டத்துல அத்தனை பேரும் காரி துப்பிடுவோம். அதனால அது துப்பாம இருக்குன்னா அந்த இதுக்கு வந்து மோடி தேவைப்படுது. அதனால பிரதமராக நரேந்திர மோடி தான் வரணும். ஆனா தமிழ்நாட்டுல வந்து அண்ணாமலை முதலமைச்சராக வரமாட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் வரமாட்டார், அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலயும் வரமாட்டார், முப்பத்தி ஆறுல யோசிக்கலாம். ஐயோ ஐயோ, கேவலமா இருக்கு. ஏதோ கொஞ்சம் காசு கிடைச்சிது அப்படிங்கிற சில கோடிகள் கிடைச்சிது அப்படின்னா அதுக்காக வேண்டி இந்த உங்க வாழ்க்கையை தெருக்கோடியில கொண்டு விடக்கூடாது. சரி போட்டு, இது உங்க இது இது இந்த பத்திரிகையாளர்கள் செய்த வேலை, இது செய்தாங்க. அவர் அதே மாதிரி கட்சியில உள்ள சிலரும் வந்து K P Munusamy, C V Shanmugam, Jayakumar, அப்புறம் பொன்னையன், இந்த நொன்னையன் எல்லாரும் சேர்ந்து எடப்பாடிக்கு நல்லா தூபம் போட்டு விட்டாங்க. ஆமா கரெக்டு தான், இவங்க எல்லாம் வந்து சொல்ற மாதிரி தான் நம்ம இது கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு மிரட்டு மிரட்டுனா அண்ணாமலை சரண்டர் ஆயிடுவார், காலில் வந்து விழுந்துருவாரு. அப்போ நாம வந்து ஒரு நாலு சீட்டை பிச்சை தூக்கி போட்டோம் அப்படின்னா அந்த நாலு சீட்டு தான் உங்களுக்கு நாலும் Bjp வெற்றி பெறாத இடமா பார்த்து கொடுத்துடலாம். கொங்கு மண்டலம், தென் சென்னை, திருப்பூர், நீலகிரி, அது இதுன்னு எல்லாம் Bjp வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உள்ள தொகுதியெல்லாம் நம்ம அதிமுக வேட்பாளர்னு சொல்லி நம்ம ஆட்களை விட்டு விடலாம். ஆஹ் அதே சமயத்துல வந்து இவங்களுக்கு வந்து கன்னியாகுமரி ஒன்று கொடுத்துடலாம். ஆனா எனக்கு அதிமுக வெற்றி பெறாது, ஆனா கன்னியாகுமரி நம்ம ஒன்று கொடுத்துடலாம். மற்றபடி ஒன்று ரெண்டு சீட்டை நம்ம வேற எங்கேயும் கொடுத்து விடலாம். கொடுத்துக்கிட்டு இந்த Bjp யில் உள்ள மூத்த தலைவர்களே கொஞ்சம் வேற இதுக்கு ட்ரெயின் அதை அப்படியே கேன்வாஸ் பண்ண வச்சுக்கிட்டாங்க. Bjp யில உள்ள மூத்த தலைவர்கள்ல பலரும் அதிமுக கூட தான் கூட்டம். அதிமுக கட்சி எல்லாம் ஒன்னா இருந்தா கூட பரவாயில்ல, அது நீங்க வந்து முக்குலத்தோர்லாம் வெளியே விட்டு விட்டீங்க, சசிகலா விட்டீங்க, தினகரனை விட்டீங்க, ஓபிஎஸ் விட்டாங்க, எல்லாத்தையும் வெளியே விட்டாச்சு. விட்ட பிறகு அந்த கட்சியை உடஞ்சி போச்சுது. கொங்கு மண்டலத்துல இருந்தது அந்த கவுண்டர் சமுதாய மக்கள் ஓட்டு போட்டதுல கிடைச்சதுதான் கொஞ்சம் எம்எல்ஏக்கள் கிடைச்சிருக்காங்க இப்போதைக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள். அதுவும் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் Bjp யினுடைய மாநில தலைவரான பிறகு கொங்கு மண்டலம் மாறி போச்சுது. நேற்றுக்கு நடந்த அந்த அதியமான் கல்லூரி மகளிர் கல்லூரியில் நடந்த அந்த ஒரு கூட்டமே போதும், அந்த மாணவிகளுடைய மனதுல அந்த முகத்துல இருந்த அந்த பிரகாசம், அந்த சந்தோஷமே சொல்லும் அண்ணாமலை யார் அப்படிங்கிறத. அவ்வளவு பெரிய ஒரு இது உருவாகி போச்சுது. ஒரு சீட்டு கூட நீங்க வந்து வாங்க முடியாது, எங்கேயும் தமிழகம் முழுக்க எங்கேயுமே வாங்க முடியாது. எடப்பாடி தலைமையிலான அணி எங்கேயும் ஒரு சீட்டு கூட கிடைக்காது. இதுதான் ஒரிஜினல். ஆனா Bjp கிடைக்கும். மாற்று திமுகவுக்கு மாற்று அதிமுக இல்ல அண்ணாமலை பாஜகன்னு இப்போ நிலைமை மாறி போச்சுது. அப்ப அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு பெரிய இதை உருவாயிட்டு இருக்கு. இங்க வந்து ஒரு திரையுலகமே சேர்ந்து ஒரு விழா நடத்துது, ஆயிரம் பேர் உள்ள உட்கார்ந்து இருக்க மாட்டேங்கிறான். ஆனா அண்ணாமலை எங்க போனாலும் அங்க ஒரு இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் கூடுறாங்க. எங்க போனாலும் வராங்க. எப்படி வராங்க? அவர் கல்யாண வீட்டுக்கு போனாலும் வராங்க, காது குத்து விழாவுக்கு போனாலும் வராங்க, கோவில் விழாவுக்கு போனாலும் வராங்க, கல்லூரி விழாவுக்கு போனாலும் அண்ணாமலை வராருன்னு சொன்னா அங்க அவ்வளவு கூட்டம் வருது. எப்படி வருது? எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ் அழகப்பபுரத்துல உள்ள ஒரு ஆர்சி கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர் லெஸ்லி ஐயா, பேரை சொல்றேன் லெஸ்லி ஐயா. அங்க இருந்து இவர் வந்து கோயம்புத்தூர்ல இப்ப இப்போ அண்ணாமலை நேற்று இன்னைக்கெல்லாம் வந்து நடைபயணம் போயிட்டு இருக்காருல, அவரு கூட இப்ப நடைபயணத்துல இருக்கார்.
சிறுபான்மைன்னு சொல்றீங்க, கிறிஸ்தவன்னு சொல்றீங்க, அவங்க எல்லாம் Bjp க்கு எதிர்ன்னு சொல்றீங்க. அங்க இருந்து சொந்த காசுல கிளம்பி வந்து அந்த அளத்தங்கர் ஏதோ இந்த இப்ப ரெண்டு நாளா ஒரு சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கக்கூடிய அந்த அரூர் சட்டமன்ற தொகுதி, அதை ஒட்டி இப்ப போயிட்டு இருக்கக்கூடியது அந்த அதிகமான அந்த கல்லூரிக்கு போன பகுதியிலன்னா அவர் அந்த ஐயா அங்கிருந்து எனக்கு போன் அடிக்கிறார், நான் இந்த இடத்துல இருக்கேன், இப்படி போயிட்டு இருக்கேன். அவருக்கு சொந்த காசுலயே கொண்டு வந்து அவர் சொந்த காசுலயே தங்கிக்கிட்டு அவர் சொந்த காசுலயே சாப்பிட்டுக்கிட்டு அவர் கூடவே பயணம் போயிட்டு இருக்கார். ரிட்டையர்டு பிஎஸ்என்எல் அதிகாரியா இருந்து ரிட்டையர்டு ஆனவர். வயசான காலத்துல அவர் வீட்டுல இருந்து அவருக்கு பாட்டுக்கு நல்லா ஜாலியா இருக்கலாம், நாட்டு நல்லா நாடு நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு. அப்படி வராங்க மக்கள். நான் உண்மை சொன்னது உண்மை. அவரை கூட்டி வச்சு ஒரு நாள் ஒரு இன்டர்வியூ எடுத்து வெளியிடுறேன், நான் பாருங்க வேணா. அந்த அளவுக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு மேல வந்து அந்த பாஜக கட்சியை மீறி வந்து ஆதரவு பெருகிட்டு இருக்கு. இதை புரிஞ்சிக்காம நம்ம எடப்பாடி பழனிசாமி வந்து தன் கையாலே மண்ணை வாரி தன் மேலே போட்டு, அது இன்னொரு விஷயம் இருக்கு, லாஜிக் இருக்கு. உப்பத்தனவன் தண்ணி குடிச்சு தானே ஆகணும், எப்படி நீங்க வந்து தப்பிச்சு போக முடியும்? சரிதானே? துரோகம் செய்து விட்டீங்க, ஒரு ஆளுக்கா துரோகம் பண்ணீங்க, சசிகலா அந்த அம்மாவுக்கு துரோகம் பண்ணீங்க, அப்புறம் ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணீங்க, தினகரனுக்கு துரோகம் பண்ணீங்க, எல்லாத்துக்கும் மேல பிரதமர் நரேந்திர மோடிக்கே துரோகம் பண்ணீங்க, அமித்ஷாவுக்கு அவருக்கு இதை துரோகம் பண்ணி விட்டீங்க அவரை. இப்படி எல்லாத்துக்கும் துரோகம் பண்ணிட்டு, மக்களுக்கும் துரோகம் பண்ணிட்டு, பா அது அதிமுக தொண்டர்களுக்கும் துரோகம் பண்ணிட்டு, எல்லாத்துக்கும் துரோகம் பண்ணிட்டு எப்படிங்க நீங்க வந்து அதுக்கு பிறகு நீங்க வாழ முடியும்? ரொம்ப நாள் எப்படி இருக்க முடியும்? ரொம்ப நாள் நீங்க எப்படி வந்து கோல வச்ச முடியும்? முத்தமா விட்டு அதுக்கு இந்த அனுகூல சத்துரு பத்திரிகையாளர்களும் எல்லாரும் சேர்ந்து நல்லா அழகா ஒத்து ஊதுனாங்க. இப்போ விஷயம் என்னன்னா, கடந்த சில தினங்களாக ஆஹா பெரிய ஒரு இதை விட்டுட்டோம், நம்ம கூடாலே அண்ணாமலை கூடவே நம்மளும் வந்து அரவணைச்சு போயிருந்தோம்னா, இப்போ ஒரு தடவை சொல்றாங்க போயிருந்தோம்னா நம்ம வந்து நம்முடைய வீக்னஸ் வெளியே தெரியாம மெயின்டைன் பண்ணிருக்கலாம். அந்த ஓபிஎஸ், தினகரன், சசிகலா இதெல்லாம் அண்ணாமலைக்கே பேசி எடுத்து எப்படியாவது அவங்க ஒரு பக்கமும் அந்த கூட்டணியில வந்துருவாங்க, அந்த பக்கமும் இந்த பக்கம் இல்லாம ஓரளவுக்கு கப்பிட்டு காப்பாத்தி கொண்டு போயிருக்கலாம். அது நல்லா முயற்சி பண்ணார். உண்மையிலே அண்ணாமலை ரொம்ப முயற்சி பண்ணார். தெளிவா சொன்னார், இந்த கட்சியை ஒண்ணு சேர்க்கறதுக்கு படும் பெரும்பாடுபட்டதுல திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களும் ஒருவர். அண்ணா திமுகவை ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்த அணியா இருக்கணும். அந்த கட்சியினுடைய அழிவிலிருந்து எங்க கட்சி வளர வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க வந்து புது இளைஞர்களை நாங்க எங்க கட்சி பொதுவான ஆட்களை சேர்த்துக்கிட்டோம் எங்க கட்சிக்கு. ஆனா அந்த கட்சி இருக்கணும். அந்த அதிமுகங்கிறது அது எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி, அது இருக்கணும்னு ஆசைப்பட்ட மனிதர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். மோடி அவர்களும் அதே தான். அந்த கட்சியை வந்து எந்த வகையிலும் அது அது வந்து ஒரு நல்ல கட்சி, எல்லாரும் ஒருங்கிணைந்து இருக்கணும்னு சொன்னாங்க. இவரு அதை இவருக்கு வீட்டுக்கு கொண்டு போகணும்னு நினைச்சாரு, எடப்பாடி கொண்டு போயிடணும், அதிமுகவை எடப்பாடி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு பழனிசாமி நினைச்சாரு. கடைசியில தெருவும் திண்ணையுமா இப்ப வந்து விட்டாரு. இப்ப புலம்ப ஆரம்பிச்சுட்டாரு. ஒரு க இப்ப என்னன்னா, நாங்க வந்து தனியா வெளியே வந்த உடனே விடுதலை சிறுத்தைகள் அங்க இருந்து பாஞ்சு இங்க வந்துடும், காங்கிரஸ் உடனே வந்துடும், ரெண்டு கம்யூனிஸ்டுக்காரங்களும் உடனே வந்துருவாங்க, நாம தமிழ சீமான் உடனே அவர் வந்துருவாரு, பணத்தை அள்ளி போட்டா எல்லாரும் ஓடி வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இவர் கோடி கணக்குல கனவு கண்டுட்டு உட்கார்ந்து இருந்தாரு. ஒருத்தரும் வரல. எஸ்டிபிஐ முஸ்லீம் மதவாத மத வெறி பிடிச்ச ஒரு தேச துரோக கும்பல் தான் அந்த கட்சி. அது வந்து கூட்டணியில இருக்கு. இவ்வளவுதான் இவ்வளவுதான் இவங்க கூட்டணியில இப்ப இருக்கக்கூடியல நீங்க எஸ்டிபிஐ, அப்புறம் வந்து ஜவாஹிருல்லாவிட்ட சண்டை போட்டுட்டு போனார தமிமுன் அன்சாரி, அவர் வந்து இங்க வந்து சேர்ந்திருக்காரு. அப்புறம் வந்து இவருக்கு கட்சியிலே நின்று அந்த ரெட்டையில சிம்பல்ல வெற்றி பெற்ற ஒருத்தர் வந்து ஜெகன்மூர்த்தி. அதனால அவர் வந்து புரட்சி பாரதம் கட்சி வந்து அது இந்த ஒரு சின்ன ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கட்சின்னு வச்சுடுங்க. அவங்க வந்து மட்டும்தான் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும். இதுக்கு பிறகு வெளியே வந்து இவங்க எதிர்பார்த்த பெரிய லெவல்ல உள்ள கட்சிகள் எதுவுமே தேமுதிக உள்ள வர மாதிரி இல்லை, வராது. பாமக வர்ற மாதிரி இல்லை, வராது. ஒருவேளை வந்தா புதிய தல ஒரு புதிய தமிழகம் இவர் இருக்காரு டாக்டர் கிருஷ்ணசாமி, இன்னமும் வந்து அங்கேயா இங்கேயானே ஆடிட்டே இருக்காரு. ஒருவேளை போகலாம். போனா அவரும் அவருக்கு தலையில மண்ணவாரி போடுவாருன்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக எடப்பாடியை நம்பி போய் யாரும் வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது, நம்ம வாழ போறதும் கிடையாது. அதுதான் ஒரிஜினல் நிலவரம். அது வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் டாக்டர் உண்மையிலே ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு நபர். அவரும் வந்து இவரு கூட போய் சேர்ந்தாருன்னா, அதாவது பன்றியோடு சேர்ந்த கன்றும் அந்த மாதிரிப்பட்ட ஒரு நிலைமைக்கு தான் போவாரே ஒழிய அதுல இருந்து இவர் வர்றதுக்கு மீள்றதுக்கு வாய்ப்பில்லை. ஓரளவுக்கு இப்பதான் வந்து அந்த மற்ற ஜாதி, குறிப்பாக முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு மேல வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில இருந்த பிணக்குகள் ஓரளவுக்கு கொஞ்சம் சுமூத்தான ஒரு நிலைமையே கடந்த நாலைந்து ஆண்டுகளாக திரு டாக்டர் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் இவங்கெல்லாம் எடுத்த முன்னெடுப்பு, திருமாறன் இவங்கெல்லாம் எடுத்த முன்னெடுப்பு மூலமாக ஓரளவு பரஸ்பரம் ஒரு நல்ல நம்பிக்கையா உருவாக்கிட்டு இருக்கு. முழுக்க வந்துலாட்டாலும் ஓரளவுக்கு அந்த கிராமப்புறங்கள்ல இப்ப கொஞ்சம் அந்த பழைய அளவுக்கு இல்லாத மக்கள் வாழ்க்கையிலையும் பெரிய அளவுல ஜாதி கலவரங்கள் இல்லாத, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு சின்ன சின்ன பூசல்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு இல்லாம அந்த சமுதாய மக்கள் வந்து நல்ல நல்லிணக்கத்தோட ஓரளவுக்கு வந்துட்டு இருக்காங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து பாஜக அணியில இருந்து இந்த இதுல அப்படியே போனார்னா அவருக்கு அது நல்லதா இருக்கும். ஒருவேளை அவர் வந்து எடப்பாடியை நம்பி போய் தென்காசியில தனி தொகுதி அவர் அதில் நிக்கிறதா இருந்தா கண்டிப்பா பாஜக சார்பில் இன்னொரு வேட்பாளர், பெரிய வேட்பாளர் ஒருத்தர் களமிறக்கிறதுக்கு தயார்படுத்திட்டாங்க. அதனால அவர் கண்டிப்பா அவர் பள்ளர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான். அந்த இடத்துல வந்து டாக்டர் கிருஷ்ணசாமியை வந்து தோல்வி தழுக தோல்வி முகத்தை தழுவக்கூடிய சூழ்நிலையை நோக்கி தான் போவாருங்கிறது என்னுடைய கணிப்பு. தென்காசியிலேயே கூட அதுதான் நிலவரமா இருக்கு. ஆஹ் அதனால எடப்பாடியை நம்பி போனவங்க யாரும் இது அவருக்கும் தெரியும். அதனால இவர் வந்து திருப்பி பாஜக அணியில நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்குவாரா இல்லை போறாரேன்னு தெரியல. இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு நான் இந்த நிலவரத்தை நான் சொல்றேன். அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிலவரம் தெருவும் திண்ணையுமாக ஆகிவிட்டது. புலம்பி தள்ள ஆரம்பிச்சிட்டாரு, ஆஹ் ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சாச்சு எடப்பாடி. இனிமே அதை காப்பாற்ற முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.